நடிகர் SSR Latchiya nadigar என்ற பெயருக்கு சொந்தக்காரர். காரணம், அவர் நடித்த பல திரைப்படங்களில் சமூக அவலங்களை எதிர்த்து போராடும் லட்சியவாதியாக நடித்திருப்பார். ஒரு இளைஞன் எவ்வாறு சமூகத்தில் போராட வேண்டும் என்பதற்கு உதாரணமான கதாபாத்திரங்களில் தன் அலாதியான நடிப்பை வெளிப்படுத்தியவர் Latchiya nadigar SS Rajendiran அவர்கள். SSR என்ற பெயரின் விளக்கம் சேடப்பட்டி சூரிய நாராயண தேவர் ராஜேந்திரன் என்ற பெயராகும். ஜனவரி மாதம் 1928ஆம் ஆண்டு சேடப்பட்டியில் பிறந்தார். தமிழக திரைப்பட நடிகரும் இயக்குனரும் தயாரிப்பாளரும் பாடல் ஆசிரியரும் மற்றும் அரசியல்வாதியும் ஆவார். Latchiya nadigar என அழைக்கப்பட்டவர். 1950களில் 60களில் தமிழ் திரையுலகில் தனது அழகு, அழுத்தம் திருத்தமான உச்சரிப்பு ஆகியவற்றால் புகழ்பெற்று விளங்கினார். சுமார் 85 படங்களில் நடித்தார். இவர் நடித்த பூம்புகார், மறக்க முடியுமா போன்ற திரைப்படங்கள் குறிப்பிடத்தக்க வெற்றிகளை பெற்றன. 1962ஆம் ஆண்டில் இவர் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தனது தன் வரலாற்றை நான் வந்த பாதை என்னும் பெயரில் நூலாக எழுதியிருக்கிறார். SSR அவர்கள் சேடப்பட்டியில் தொடக்க கல்வியை முடித்தார். உயர்நிலைப் பள்ளியில் படிக்க அடுத்துள்ள நகரப்பள்ளிக்கு போக வேண்டும். குறைந்த வயதுடையராக ராஜேந்திரன் ஓராண்டு வீட்டிலேயே இருந்தார். அப்பொழுது அவர் தந்தைக்கு நண்பரான சுப்பு ரெட்டியார் என்பவரின் நாடக குழுவில் இணைந்து நடிக்கத் தொடங்கினார். பின்னர் பாய்ஸ் நாடக கம்பெனியில் குழந்தை நடிகராக சேர்ந்தார். அதன் பிறகு தி.க. சண்முகம் சகோதரர்களின் ஸ்ரீ பால சண்முகானந்த சபாவில் துணை நடிகராக நுழைந்து கதாநாயகனாக உயர்ந்தார். பின்னர் அந்த குழுவிலிருந்து வெளியேறினார். ஆரம்ப காலத்தில் மேடை நாடகங்களில் நடித்து வந்த SS Rajendran அவர்கள் ராமநாதனின் இசையமைப்பில் பின்னணி பாடகராக திரையுலகில் நுழைந்தார். கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் கதை வசனம் எழுதி பராசக்தி என்ற படத்தில் 1952ஆம் ஆண்டு சிவாஜி கணேசனுடன் இணைந்து நடிகராக அறிமுகமானார். அதன் பின்னர் கருணாநிதியின் அம்மையப்பன் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. ஆனாலும் இந்த படம் பெரிதாக வெற்றி பெறவில்லை. அதன் பின்னர் சிறு பாத்திரங்களில் நடித்து வந்தவருக்கு 1957ஆம் ஆண்டில் வெளிவந்த முதலாளி திரைப்படம் திருப்புமுனையாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற ஏரிக்கரை மீது போறவளே பெண்மையிலே என்ற பாடல் பெரும் வரவேற்பை பெற்றது. 1958ஆம் ஆண்டில் இவர் நடித்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற திரைப்படம் வெற்றிகரமாக ஓடியது. எம்ஜிஆருடன் சிறந்த நட்பினை பேணி வந்தார். எம்ஜிஆர் 2 வேடங்களில் தோன்றி நடித்த ராஜா தேசிங்கு படம் 1960ஆம் ஆண்டு வெளியானது. அந்த திரைப்படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்தார். சாரதா என்னும் திரைப்படத்தை இயக்கும் வாய்ப்பை KS கோபாலகிருஷ்ணனுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருந்த காலத்தில் நாடகத்தின் தொடர்பை SSR அவர்கள் விட்டுவிடவில்லை. SSR நாடக சபா என்னும் அமைப்பின் வழியாக பல நாடகங்களை நடத்தினார். அதன் வழியாக பின்னாளில் திரை உலகில் புகழ்பெற்ற மனோரமா, ஷீலா ஆகியோரை நடிகர்களாக அறிமுகம் செய்தார். சில காலம் திரையுலகை விட்டு ஒதுங்கிய இவர் 1982ஆம் ஆண்டில் இரட்டை மனிதன் என்னும் படத்தில் நடித்தார். அதன் பின்னர் சில படங்களில் கௌரவ வேடமாக நடித்தார். சில தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக இருந்த SS Rajendran அவர்கள் அந்த கழகத்தின் கொள்கைப்படி புராண படங்களை நடிக்க மறுத்தார். இதனால் Latchiya nadigar என அழைக்கப்பட்டார். SS Rajendran அவர்கள் தனது ராஜேந்திரன் பிக்சர்ஸ், SSR pictures ஆகிய நிறுவனங்களின் வழியாக முத்து மண்டபம், தங்க ரத்தினம், மணிமகுடம், அல்லி ஆகிய படங்களை தயாரித்தார். முத்து மண்டபம் படத்தில் KR விஜயாவை அறிமுகம் செய்தார். அதே போல மனோரமாவை தனது நாடக குழுவில் அறிமுகம் செய்தார். SS Rajendran அவர்கள் தானே கதை தலைவனாக நடித்து தங்கரத்தினம் என்ற படத்தில் 1960ஆம் ஆண்டு நடித்தார். மணிமகுடம், அல்லி ஆகிய படங்களையும் இயக்கினார். திரைப்படத்துறையில் புகழ்பெற்று விளங்கிய பொழுது SSR அவர்கள் SSR நாடக மன்றம் என்னும் நாடக நிறுவனத்தின் உரிமையாளராக இருந்தார். அந்த நிறுவனத்தில் நடிகர்களாக இருந்த மனோரமா, ஷீலா ஆகியோர் பின்னாளில் புகழ்பெற்ற திரைப்பட நடிகர்களாக விளங்கினார்கள். நடிகராக இருந்த SS Rajendran அவர்கள் அரசியலிலும் தீவிரமாக இறங்கினார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழியாக தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய ராஜேந்திரன் அவர்கள் அந்த கட்சியின் செயற்குழு உறுப்பினராக இருந்தார். 1958ஆம் ஆண்டில் திமுக அறிவித்த பிரதமர் நேருவுக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தின் பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக SS Rajendran கைது செய்யப்பட்டு மதுரை சிறையில் அடைக்கப்பட்டார். 1965ஆம் ஆண்டில் நடைபெற்ற இந்தி போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்டு சென்னை சிறையில் 12 நாட்கள் அடைக்கப்பட்டார். 1962ஆம் ஆண்டில் தேனி சட்டமன்ற தொகுதியிலிருந்து திமுக சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்திய திரைப்பட நடிகர் SS Rajendran அவர்கள். நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக திமுகவின் சார்பாக 1970ஆம் ஆண்டு ஏப்ரல் 3ஆம் நாள் 1976ஆம் ஆண்டு ஏப்ரல் 2ஆம் நாள் வரை பணியாற்றினார். திமுக தலைவர் கருணாநிதியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக திமுகவிலிருந்து விலகி எம்ஜிஆர் தொடங்கிய அதிமுகவில் இணைந்தார். அந்த கட்சியின் சார்பாக 1980ஆம் ஆண்டில் போட்டியிட்டு ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த தேர்தலில் தமிழகத்திலேயே அதிக வாக்கு வேறுபாட்டில் இவர் வெற்றி பெற்றார். 1980ஆம் ஆண்டில் சிறு சேமிப்பு கழகத்தின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டார். 1984ஆம் ஆண்டில் மருத்துவமனையில் இருந்தபொழுது நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதனால் அந்த கட்சியிலிருந்து பிரிந்து சென்று எம்ஜிஆர் SSR கழகம் என்னும் கட்சியை தொடங்கி போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். எம்ஜிஆர் அவர்களின் மறைவுக்கு பின்னர் 1989ஆம் ஆண்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அதிமுகவில் இணைந்து பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். அப்போது அதிமுக ஜெயலலிதா அணி, ஜானகி அணி என இரண்டாக பிரிந்திருந்தது. SSR அவர்கள் ஜெயலலிதா அணிக்கு சார்பாக போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதன் பிறகு திருநாவுக்கரசு தொடங்கிய எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்தார். சிறிது காலம் கழித்து அதிலிருந்து விலகி அரசியலிருந்தே ஒதுங்கினார். சூரிய நாராயண தேவர் ஆதிலட்சுமி அம்மையார் அவர்களின் மகளான SS Rajendran அவர்கள் நாடகத்தில் தன்னோடு இணைந்து நடித்த கேரளாவைச் சேர்ந்த பங்கஜம் என்பவரை கவிஞர் பாரதிதாசன் தலைமையில் திருச்சி திருவரங்கத்தில் 1/12/1946ஆம் ஆண்டு மணந்து கொண்டார். அவர்களுக்கு இளங்கோவன், ராஜேந்திரகுமார், கலைவாணன், செல்வராஜ் என்னும் 4 மகன்களும் பாக்கியலட்சுமி என்னும் மகளும் பிறந்தனர். 1956ஆம் ஆண்டில் குலதெய்வம் படத்தில் தன்னோடு இணைந்து நடித்த CR விஜயகுமாரியை அந்த ஆண்டிலேயே களவு திருமணம் செய்து கொண்டார். அந்த திருமணம் சில ஆண்டுகளில் வெளியே தெரிய வந்தது. இவர்களுக்கு ரவிக்குமார் என்னும் மகன் பிறந்தார். பின்னர் இருவரும் மனம் ஒத்து மனவிலக்கு பெற்றுக் கொண்டனர். மூன்றாவதாக தாமரை செல்வி என்பவரை மணந்து கொண்டார். இவர்களுக்கு கண்ணன் என்னும் மகனும் ஒரு மகளும் பிறந்தனர். சிறிது காலத்தில் மார்பு சளி மூச்சடைப்பால் சிரமப்பட்ட SS Rajendran அவர்கள் அக்டோபர் 24, 2014ஆம் ஆண்டு காலை 11 மணி அளவில் சென்னையில் காலமானார். SS Rajendran அவர்கள் நடித்த திரைப்படங்களை காணலாம். 1947ஆம் ஆண்டு பைத்தியக்காரன் என்ற திரைப்படத்திலும், 48ஆம் ஆண்டு ஸ்ரீ ஆண்டாள், 52ஆம் ஆண்டு பராசக்தி, அதே 52ஆம் ஆண்டு பணம், 1954ஆம் ஆண்டு மனோகரா, 1954இல் சொர்க்கவாசல், அதே 54ஆம் ஆண்டு அம்மையப்பன், அதே 54ஆம் ஆண்டு இரத்த கண்ணீர், 1956இல் ராஜா ராணி, குலதெய்வம், ரங்கூன் ராதா போன்ற படங்களும், 1957இல் புதுவயல், 58ஆம் ஆண்டு தை பிறந்தால் வழி பிறக்கும், பிள்ளை கனியமுது, பெற்ற மகனை விற்ற அன்னை, தேடி வந்த செல்வம், அன்பு எங்கே, பெரிய கோவில் போன்ற படங்களில் நடித்தார். 59ஆம் ஆண்டு கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, கல்யாணிக்கு கல்யாணம், சிவகங்கை சீமை, புதுமை பெண் போன்ற படங்களில் நடித்தார். அதே ஆண்டு பிரசிடென்ட் பஞ்சாட்சரம், நாட்டுக்கொரு நல்லவள், பாஞ்சாலி, தலை கொடுத்தான் தம்பி, அள்ளி பெற்ற பிள்ளை, சொல்லு தம்பி சொல்லு, மாமியார் மெச்சிய மருமகள், பாண்டித்தேவன், சகோதரி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1960ஆம் ஆண்டு தெய்வப்பிறவி, சங்கிலித்தேவன், ராஜா தேசிங்கு, பெற்ற மனம், தங்க ரத்தினம், பொன்னிற் திருநாள், தங்க மனசு தங்கம் போன்ற திரைப்படங்களிலும், 61ஆம் ஆண்டு மாமியாரும் ஒரு வீட்டு மருமகளே என்ற திரைப்படத்திலும் குமுதம், பணம் பந்தியிலே, முத்து பந்தல் போன்ற படங்களில் நடித்தார். 1962ஆம் ஆண்டு சாரதா, செந்தாமரை, ஆலயமணி, எதையும் தாங்கும் இதயம் போன்ற படங்களிலும், அதே ஆண்டு முத்து மண்டபம், தெய்வத்தின் தெய்வம் போன்ற படங்களில் நடித்தார். 1963ஆம் ஆண்டு வானம்பாடி, நீங்காத நினைவு, காட்டு ரோஜா, நானும் ஒரு பெண், குங்குமம், காஞ்சி தலைவன், ஆசை அலைகள், கைதியின் காதலி, வீர தளபதி வேலுத்தம்பி போன்ற படங்களில் நடித்தார். 1964ஆம் ஆண்டு பூம்புகார், பச்சை விளக்கு, கை கொடுத்த தெய்வம், வழி பிறந்தது, உல்லாச பயணம், அல்லி போன்ற படங்களிலும், 65ஆம் ஆண்டு பழனி, சாந்தி, படித்த மனைவி, காக்கும் கரங்கள், வழிகாட்டி, பூமாலை, மகனே கேள், ஆனந்தி போன்ற படங்களிலும், 1966ஆம் ஆண்டு அவன் பித்தனா, தேடி வந்த திருமகள், மறக்க முடியுமா, மணி மகுடம், பெண்ணை வாழ விடுங்கள் என்ற திரைப்படங்களிலும், 1982ஆம் ஆண்டு இரட்டை மனிதன், 1985ஆம் ஆண்டு அன்பின் முகவரி, 1996ஆம் ஆண்டு ராஜாளி, 1998ஆம் ஆண்டு தர்மா, 2000ஆம் ஆண்டு வல்லரசு, 2001ஆம் ஆண்டு ரிஷி, 2003ஆம் ஆண்டு தம் போன்ற திரைப்படங்களில் இறுதி காலம் வரை நடித்தார். நாடகத்துறை, திரைப்படத்துறை, கதாநாயகன், குணச்சித்திர வேடங்கள், அரசியல் என பல முகத்தோடு வாழ்ந்து சாதனை படைத்தவர் திரு SS Rajendran அவர்கள்.